கோவையில் ரோட்டரி மூவாயிரத்தி இருநூத்தி ஒன்று மாவட்டம் சார்பாக சைபர் சாம்பியன்ஸ் எனும் சைபர் கிரைம் குறித்த பள்ளி மாணவர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. ரோட்டரி மூவாயிரத்தி இருநூத்தி ஒன்று மாவட்டம் சார்பாக பள்ளி மாணவர்களின் நலன் கருதி சைபர் பாதுகாப்பு மற்றும் சைபர் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக சைபர் சாம்பியன்ஸ் எனும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி தொட்டியம்பாளையம் பிரிவில் உள்ள டாக்டர் தசரதன் சர்வதேச பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பல்வேறு ரோட்டரி சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்ட இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக ரோட்டரி மூவாயிரத்தி இருநூத்தி ஒன்று மாவட்ட ஆளுநர் மூத்த வழக்கறிஞர் சுந்தர வடிவேலு கலந்து கொண்டார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தற்போது இளம் தலைமுறை மாணவர்கள் சமூக வலைதளங்களை அதிகம் பயன்படுத்த துவங்கிவிட்ட நிலையில் அதில் பாதுகாப்பாக பயன்படுத்துவது குறித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். சில சமூக விரோதிகளால் சமூக வலைதளங்களில் அச்சுறுத்தலான செயல்களும் நடைபெற்று வரும் நிலையில் இது குறித்து விழிப்புணர்வை பள்ளி மாணவர்களிடம் ஏற்படுத்தும் விதமாக இந்த சைபர் சாம்பியன்ஸ் எனும் விழிப்புணர்வு திட்டத்தை துவங்கி உள்ளதாக குறிப்பிட்டார். இதன் வாயிலாக ஐந்து மண்டலங்களில் பல்வேறு மாணவர்கள் பயன்பெறும் விதமாக இந்த நிகழ்ச்சியை நடத்த உள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து நடைபெற்ற சைபர் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளராக மத்திய காவல் ஆயுதப்படை முதன்மை ஆய்வாளர் Vijayakumar, I explore foundation Ramalatha Marimuthu ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளிடம் சமூக வலைதளங்களை பாதுகாப்பாக கையாள்வது உள்ளிட்ட பல்வேறு சைபர் குறித்த தகவல்கள் குறித்து கூறினர். நிகழ்ச்சியில் பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ரோட்டரி நிர்வாகிகள் வழக்கறிஞர் பிரபு சங்கர், நவநீத கிருஷ்ணன், ஜெயகாந்தன், டாக்டர் தசரதன், சர்வதேச பள்ளியின் தாளாளர் நிரஞ்சனி தசரதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
Rotary District three two zero one உடைய சார்பில் டாக்டர் தசரதா மெமோரியல் ஸ்கூல் வந்துட்டு அவங்க கொடுத்த இந்த வென்யூல சைபர் கிரைம் பற்றி awareness amongst the students, school students இன்னைக்கு ப்ரோக்ராம் நடத்துகிறோம். ஐ எக்ஸ்ப்ளோர் ஃபவுண்டேஷன் வந்துட்டு எங்களுடைய பார்ட்னர்ஸ். இவங்க வந்துட்டு அவங்களுடைய ஃபேக்கல்டிஸ் மூலமாக கரெக்டாக வந்து நமக்கு வந்துட்டு சைபர் கிரைமில் நடக்கக்கூடிய விஷயங்கள், இந்த அவேர்னஸ். ஏன்னா அந்த இளைஞர்கள் வந்துட்டு சைபர் கிரைமை பற்றி அதிகமான ஒரு நாலேஜ் இல்லாத ஒரு சர்க்கம்ஸ்டன்சஸ் இங்கே ப்ரிவைல் ஆகிட்டு இருக்கு. மேடம் கரஸ்பாண்டன்ட் மேடம் இருக்காங்க, டாக்டர் தசரதா மெமோரியல் ஸ்கூல். அவங்க சொல்லக்கூடும், இங்கே இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் மாணவிகள் சமயங்களில் அவங்களுக்கு எதுவும் புரியாது. ஒவ்வொரு சமயம் தாய் தகப்பனாரும் இதை பற்றி அவ்வளவா வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு இதை பற்றி தெரியறதுக்கு நியாயம் இல்லை. ஒரு மாதிரி ஒரு state, a state of no knowledge with regard to cyber crimes. இப்படி இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் தான் நம்ம வந்துட்டு இந்த சைபர் கிரைம் நாலேஜை பற்றி ஸ்டூடெண்ட்ஸுக்கு ப்ராபகேட் பண்ணணும்னு சொல்லிட்டு Rotary District three two zero one, இந்த Rotary District three two zero ஒன்ன்றது வந்துட்டு Coimbatore city, Palakkad district, Thrissur district, Ernakulam district, Cochin city, Idukki district. இதில் இருக்கக்கூடிய எட்டாயிரம் ரோட்டரி மெம்பர்ஸை உள்ளடங்கியது தான் district three two zero one. இந்த எட்டாயிரம் ரொட்டேரியன் சார்பாகத்தான் இந்த இன்னைக்கு நடக்கக்கூடிய.